அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். விரைவில் வன்னியர் சங்க மாநாடு வெளிவந்த முக்கிய தகவல் என்ன? அந்த முக்கிய தகவல் என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் பல கட்சிகளுமே அவர்களுக்கான அடையாளத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக மாநாடுகளை நடத்தியும் நடத்தவும் திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, திமுக இளைஞரணி மாநாடு ஒன்று நடத்திட்டாங்க, அதிமுகவும் ஒரு மாநாடு நடத்திட்டாங்க, விசிகவும் ஒரு மாநாடு நடத்திட்டாங்க, அண்மையில திரு விஜய் அவர்களும் ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. ஆக மாநாடு என்றாலே எல்லோருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது எதிர்தரப்பை சார்ந்தவர்கள் கூட பாமகவினுடைய வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு எப்போது நடக்கும் என்கிற பெரும் ஏக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னாக்க அது வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு தான். ஆக இந்த மாநாடு எப்போது நடக்கும் என்கிற ஒரு பெரும் ஏக்கம் அப்படிங்கிறது வன்னிய சமுதாய மக்கள் மத்தியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலுமே எழுந்திருப்பதை நாம் கடந்த சில மாதங்களாகவே, மாதங்கள் என்பதை தாண்டி குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சில ஆண்டுகளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அண்மையில விஜய் அவர்கள் மாநாடு நடத்திய போதுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தங்களுக்கான மாநாடு எப்போது நடக்கும், தங்களுக்கான மாநாட்டை விரைவில் நடத்த வேண்டும் சொல்லிட்டு அவர்களுடைய அந்த ஏக்கத்தை, அவர்களுடைய அந்த உணர்வை இணையங்களில் வாயிலாக ஒரு கோரிக்கையை பாமகவினுடைய தலைமைக்கு முன்வைத்ததை நாம் சமூக ஊடகங்கள்ல பார்த்தோம். தற்போது அதனை சார்ந்துதான் ஒரு தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு என்பது அடுத்த வருடம் நடத்த இருப்பதற்காகவும் அதற்கான நடவடிக்கைகளையும் செயல்பாடுகளையும் விரைவில் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் முனைய இருப்பதாகவுமே ஒரு தகவல் என்பது எழுந்திருக்கின்றது. இது தகவலா மட்டுமே போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கு மத்தியில ஒரு கேள்வி எழலாம். இல்லை, நிச்சயமாக கிடையாது. இது நிதர்சனமாக நடக்க போகக்கூடிய முன்கூட்டிய தகவல். நிச்சயமா அடுத்த வருடம் மாநாடு நடக்க போகிறது. அதற்கான தேதி, இடம் எல்லாம் விரைவில் அறிவிக்கப்படும். அதற்கான தீவிர ஆலோசனையில் பாமகவும் வன்னியர் சங்கமும் இறங்கியுள்ளார்கள். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நாம் சமூக ஊடகங்கள்ல வெளிப்படையா பேசுவது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சியும் மாநாடு நடத்திட்டாங்க. தமிழகம் மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய மாநாட்டினை நடத்திய ஒரே கட்சி, இதை பெருமைக்காகவோ தற்பெருமைக்காகவோ சுய பெருமைக்காகவோ சொல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய வண்டலூர் மாநாடு உலகம் வியந்து பார்த்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பல்வேறு அரசியல் கட்சிகளும் அண்ணாந்து பார்த்தார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புலமையை கண்டு வியந்து போனார்கள். ஆக அதற்கு பின்பாக சமூக நீதி மாநாடு என்பது விழுப்புரத்தில் நடத்தப்பட்டது. அதற்கு பின்பாக எந்தவித ஒரு மாநாடும் பெரிதளவில் நடக்கப்படவில்லை. திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மறைவுக்கு பின்பாக மாநாடு என்பது நடத்தப்படவில்லை என்கிற ஒரு ஆதங்கத்தினுடைய தீர்வாக அடுத்த வருடம் நடக்கவிருக்கிறது. தேர்தலும் நெருங்கிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருடங்கள்லாம் கிடையாது. இன்னும் முழுமையா சொல்ல அப்படின்னாக்க ஒரு வருடம் தான். இப்போதுல இருந்தே அதற்கான முயற்சியை எடுத்தால் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி லாபத்தை நாம் அடைய முடியும். அப்படியான ஒரு களம் இருக்கக்கூடிய சூழல்ல இளைஞர்களுடைய உணர்வை, சமுதாயத்தினுடைய அடையாளத்தை, கட்சியினுடைய வரலாற்றை மக்கள் மத்தியிலே இலகுவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பெரும் ஏதுவான கருவி உள்ளதென்றால் அது மாநாடு தான். ஆக அத்தகைய மாநாடை பாமக நடத்தவிருக்கிறார்கள். அதற்கான ஆலோசனை, அதற்கான நடவடிக்கைகள் எல்லாமே வரக்கூடிய ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்துல தொடங்கி அதிகபட்சமா அடுத்த மாதம் சாரி அடுத்த வருடம் ஏப்ரல்ல நடத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு மார்ச் அல்லது ஏப்ரல் இன்பிட்வீன் மேற்குள்ள நடத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. எல்லோரும் தயாராக இருப்போம். நமக்கான அடையாளத்தை, நமக்கான உரிமையை, நமக்கான உணர்வை நிச்சயமாக மாநாட்டின் வாயிலாக பிறருக்கும் உணர்த்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அத்துணை செயல்பாடுகளிலுமே முனைவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.